வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் பாம்பன் சுவாமிகள் எழுதின சஸ்திர பந்தம். இந்த சஸ்திர பந்தத்தை படிக்கிறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படும், செல்வ செழிப்பும் கிடைக்கும், உயர் பதவி பெறவும் இதை படிக்கலாம். கடன் தீரும், பயமும் நோயும் நீங்கும், நேர்மறை எண்ணங்கள் உருவாகும், ஞானமும் கிடைக்கும். இந்த சஸ்திர பந்தத்தை படிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் அதிகம். இதை ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணும் போது முழு பலன்களையும் அடைய முடியும். கார்த்திகை விசாக நட்சத்திரத்தன்னைக்கோ இல்ல சஷ்டி திதியிலையோ இல்ல செவ்வாய்க்கிழமையிலோ இதை ஆரம்பிக்கிறது நல்லது. இந்த பாடல் சித்திரக்கவி வகையை சேர்ந்தது. வேலோட படத்தை வரைஞ்சு அதுக்குள்ள ஆழ்ந்த பொருள் உள்ள எழுத்துக்களை அமைச்சிருப்பாரு பாம்பன் சுவாமிகள். மேலும் கீழுமா கீழும் மேலுமா இதை படிக்கும் போது தெளிவான பொருள் தரக்கூடியதா இருக்கும். நம்ம கைகள்ல இருந்து எதிரிகள் மேலே எரியக்கூடிய ஆயுதங்களை அஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கைகளை வச்சுக்கிட்டே போரிடக்கூடிய ஆயுதங்களை சஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பந்தம் பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சஸ்திர பந்தம் அப்படின்னா நம்ம கூடவே இருந்து பாதுகாக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னு அர்த்தம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அருணகிரிநாதர் திருஞான சம்பந்தரை தன்னுடைய குருவாகவும் முருகனாகவும் வழிபட்டவர். அவருடைய தமிழ் புலமையும் அதனுடைய பலன்களையும் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அவரையே குருவாக கொண்ட பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலை எழுதியிருக்காரு. அவரை உபய அருணகிரிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவருடைய தமிழ் புலமை பத்தி நாம சுலபமா புரிஞ்சுக்க முடியும். தமிழ் மொழியில இருக்கக்கூடிய தெய்வீகத்தை உணர்த்தினவர் பாம்பன் சுவாமிகள். இவருடைய இயற்பெயர் குமர குருதாச சுவாமிகள். இவர் பாம்பன்ல பிறந்ததுனால இவர் பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் பாடியிருக்காரு. ஆறு மண்டலங்களை அது பிரிச்சிருக்காங்க. வாங்க இந்த பாடலை இப்ப பார்க்கலாம். பொதுவாக நம்ம எந்த பாடலுமே எடுத்ததுமே பதம் பிரிச்சு தான் பார்ப்போம். இந்த பாடலும் அதே மாதிரி பதம் பிரிச்சே பார்க்கலாம். வாழ வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூ ஏம திற மாள் வளர் தே சாலவ மா பாசம் போக மதி தேசு ஆர் மா பூதம் வா பாதம் தா வேளா. இப்ப இந்த பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். வாழ அப்படின்னா தூய்மையானவனே அப்படின்னு அர்த்தம். இதுக்கு இன்னொரு பொருளும் உண்டு. தமிழ்ல வாழறிவு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது ஒரு சில விஷயங்கள் நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்காம அனுபவ அறிவு எதுவுமே இல்லாம நமக்கே தெரியும் எப்படி செய்யணும் செய்யக்கூடாது, எது சரி தப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதைத்தான் நம்ம வாழ் அறிவுன்னு சொல்லுவோம். அறிவிலே ரொம்ப உயர்ந்த நிலை இது. நம்ம உள்ளுணர்வு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு உள்ளே இருந்து நம்மள ஏதோ ஒரு சக்தி நம்மளை வந்து இயக்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கிட்டத்தட்ட அவர் அப்படிதான் குறிப்பிடுறாரு. வாழ அப்படின்னா தூயவனே அப்படின்னு அர்த்தம். அதே நேரம் எல்லா அறிவு நிலைக்கும் உயர்ந்த ஒரு நிலை, அந்த அறிவு தான் வாழறிவு. அந்த அறிவை கொண்டவனே. வேதாந்த பாவா அப்படின்னா வேதங்களுக்கு எல்லாத்துக்குமே தலைவனாக இருக்கக்கூடியவனே. சம்போகத்து அன்பா அப்படின்னா சகலவிதமான போகங்களையும் கொண்ட அன்பனே, அன்பு உடையவனே. மாலை பூன் ஏம, மாலை அணிந்த, ஏம அப்படின்னா தங்கம், அவனுடைய உடல் தங்கம் மாதிரி ஒளி புரிந்தேதான் இருக்குமா. திற மால் வளர், திறமால்னா திறன் வாய்ந்த மாலாகிய திருமால். வளர் அப்படின்னா மற்ற வல்லவர்கள் தேவர்கள் இவங்க எல்லாருக்குமே. தே அப்படின்னா இறைவன் கடவுளே அப்படின்னு அர்த்தம். இவங்க எல்லாருக்குமே கடவுளா இருக்கக்கூடியவனே. சால் அவ அப்படின்னா சால் அப்படின்னா என்னை சார்ந்து இருக்கக்கூடிய, என்னிடம் மிகுந்து இருக்கக்கூடிய, அவம் அப்படின்னா பயனே இல்லாத பிரயோஜனமே இல்லாத விஷயங்கள். மா பாசம் அப்படின்னா இந்த உலகத்தோட இருக்கக்கூடிய பற்றுக்கள், ஆணவம், கண்மம், பொறாமை, தீய எண்ணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே போக, இது எல்லாமே என்னை விட்டு போக. மதி தேசு ஆர், மதினா ஞானம், தேசு அப்படின்னா புகழ் நிறைந்த, ஆர் அப்படின்னா இது எல்லாத்தையும் கொண்ட, மாபூதம் பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் கடந்த உயர்ந்தவனே.
வா பாதம் தா வேளா, உன்னுடைய திருவடி கமலங்களை எனக்கு கொடுத்து எனக்கு அருள் புரி வேளா அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இந்த பாடலை படிக்கும் போது அந்த வேலுடைய வரைபடம் இருக்கு இல்லையா, அந்த வரைபடத்தையும் வச்சுக்கிட்டு படிக்கும் போது பலன் முழுமையா கிடைக்கும்.